வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள். இப்போது இந்த முறையிலேருந்து நான் சொல்லும்போது இரண்டு பகுதிகளாக சொல்கிறேன். அதாவது முதல்ல 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும், 15ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அடுத்த பகுதி. இது ஒரே எபிசோடில் தான் சொல்கிறேன். இதில் எதுக்காக அப்படி பிரித்து சொல்கிறேன்னா, சில முக்கிய நிகழ்வுகள் பார்த்தோம்னா, சூரியன் எப்போவுமே 15ஆம் தேதியோ 16ஆம் தேதியோ உங்களுக்கு அடுத்த ராசிக்கு மாறுவார். அப்போ மாதம் மாறுகிறது, தமிழ் மாதம் மாறுகிறது. அப்போ பலன்கள் நிறையா வித்தியாசப்படுறது. அப்போ நான் இந்த பலன்களை ஒரே மாதிரி சொல்லும்போது உங்களுக்கு அது புரியாது. அதனால தான் நான் முதல்ல கொஞ்சம் விளக்கமாக தெரியணுங்கிறதுக்காக தான் 1 முதல் 15 வரை முதல் பார்ட்டும், 15லேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அடுத்த பார்ட்டுமா நீங்கள் நினச்சிக்கலாம். சிம்ம ராசி இந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குது, 15 ஆகஸ்ட்லேருந்து 31ஆம் தேதி ஆகஸ்ட் வரைக்கும் எப்படி இருக்குன்னு ரெண்டு பகுதிகளாக சொல்கிறேன். முதல்ல உங்கள் ராசிநாதனான சூரியன் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். முக்கியமாக ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, சூரியன் 12ல் இருக்கும்போது வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிறவராக இருந்தால் அங்கே எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் கவலைப்படாதீங்க. ஒரு இந்த மாத கடைசிக்குள்ளே அது தீர்ந்து போயிடும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி தீர்ந்து போகும். அதே போல் சிம்மராசி நேயர்கள் வெளிநாடு போகணும்னு சொல்லி நிறைய யங்ஸ்டர்ஸு படிப்புக்காக போகணும்னு நினைக்கலாம், வேலைக்காக போகணும்னு நினைக்கலாம், அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். சில நேரங்களில் இங்கே வேலை பார்த்துட்ருப்பாங்க, நம்ம நேம் ஷார்ட் லிஸ்ட்டாகி நம்ம ஆன்ஷோர் இது அது இதுன்னு சொல்லுவோம். அது மாதிரி நம்ம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எஸ், அதற்கான ப்ராசஸிங்கெல்லாம் நடக்கலாம். சில பேர் ஃப்ளைட்டே பிடிக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள்லாம் நல்லா இருக்குது. இதே நேரத்தில் கொஞ்சம் வயசானவங்க, உடம்பு முடியாமல் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், பார்த்துக்கணும். குறிப்பாக ஹார்ட் எயில்மெண்ட்ஸ் இருக்கிறவங்க, நான் சொல்கிறது ஒரு 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள், கொஞ்சம் ஹார்ட்டில் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. பயப்படுறதுக்கு இல்லை, ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, அவ்வளோதான். வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அப்பப்போ வரும். ஏன்னா 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி உங்கள் ராசியை பார்க்குறதால. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான திருப்பங்களை தரும் வல்லமை சனிக்கு உண்டு. அப்போ 7ஆம் வீட்டில் அவர் நன்மைகளை செய்வார், தருவார். ஆனால் நீங்கள் ஃபிக்ஸட் மைண்டாக இருந்தீங்கன்னா அதை எடுத்துக்கவே முடியாது. நமக்கு கொஞ்சம் ஓப்பன் மைண்டட்னஸ் வேணும். சரி, இதுலேருந்து இதுக்கு மாறுறோம், இதனால் என்ன பாசிட்டிவ், what is negative? அப்போ பாசிட்டிவ் இருக்கே நிறையா, அப்போ அதை எடுக்கலாமா, நெகட்டிவை சமாளிக்க முடியுமா? அனலைஸ் பண்ணி முடிவு பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் வரும். ஐயோ எனக்கு மாற்றங்கள் இல்லை, அது இல்லை, இது இல்லை, நான் அவஸ்தைப்படுறேன், இல்லை. ஒரு நல்ல வழி திறந்திருக்கிறது, அதை சரியாக நீங்கள் பார்க்கணும், அதுதான் முக்கியம். அதற்கு பிறகு உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்காங்க புதனும் சுக்கிரனும். சுக்கிரன் 10ஆம் வீட்டுக்குடையவர், புதன் 11ஆம் வீட்டுக்குடையவர்.
2க்கும் 11க்கும் உடைய புதன் உங்கள் ராசியில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். படிக்கக்கூடிய மாணவர்களாகட்டும், தன விருத்தி, நான் ஒரு என்னுடைய ஃபினான்ஸ் இம்ப்ரூவ் ஆகணும்னு நினச்சிங்கனாலும் சரி, தொழிலில் நல்ல ஒரு மேம்பாடு. அப்புறம் சில பேர் கலைத்தொழில் சம்பந்தமாக இருப்பார்கள். அது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மூவி, நீங்கள் ஒரு மூவி இண்டஸ்ட்ரியில் இருக்கலாம், இல்லை ஒரு சீரியல் இந்த ஆர்டிஸ்டாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி இந்த டிவி, மாஸ் மீடியா, இந்த மாதிரியான விஷயங்கள், அதே மாதிரி பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸு, இதிலெல்லாம் இருக்கிறவாளுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் நல்ல ஒரு ரிசல்ட்ஸை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்கிறேன். இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு நெகட்டிவாக எதுவும் நான் பார்க்கல. ஆனால் என்னதான் சொன்னாலும் நம்ம ராசிநாதனான சூரியன் 12ஆம் வீட்டில் இருக்கும்போது சனி உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது மனோதைரியம், அதாவது ஆன்ம பலம்னு சொல்லுவோம். இந்த ஆன்ம பலம் சற்றே குன்றி காணப்படும், குறைவாக இருக்குது. அதனால் சில நேரங்களில் நம்ம அதை சொல்லுவாங்க, இந்த கேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலில் பார்த்தீங்கன்னா ஆப்போனண்ட் ஒரு கோல் அடிச்சிடுவான். அதே மாதிரி கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா யாராவது வந்து அவன் பாட்டுக்கு 6 and 4 அடிச்சுன்னு இருப்பான். அப்போ சொல்லுவான், அந்த ஷோல்டர்ஸ் எல்லாம் இறங்கி இருக்க சொல்லுவான், ட்ரூப்பிங் ஷோல்டர்ஸும்பாங்க. அதாவது ஒரு சோர்வு, நம்மளுக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு. கவலையப்படாதீங்க சார், உங்கள் சான்ஸ் வரப்போகுது, பிரமாதமாக வரப்போகுது, தைரியமாக இருங்க. அதுதான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். 10ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் நம்ம செய்யக்கூடிய காரியத்தில் ஒரு டிசிப்ளின் இருக்குது, சிறப்பாக செயல்படுவீர்கள். அவர் கூட யார் இருக்கார்? குரு இருக்கார். பர்ஃபெக்ஷன் இருக்குது வேலையில். அப்போது உங்கள்கிட்ட திறமையும் இருந்து பர்ஃபெக்ஷனும் இருக்கும்போது நீங்கள் ஏன் தோற்று போகணும்? தோற்று போகிறதுக்கான வாய்ப்பே இல்லையே. அதனால தான் சொல்கிறேன், சில விஷயங்கள் நம்ம கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கிறதால நம்ம ஒரு சைட்லைன் ஆகிட்டோமா, நம்ம பிரச்சனையில் இருக்கோமான்னு நினைக்காதீங்க. இன்னொரு முக்கிய விஷயம், 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, நம்ம அக்கம் பக்கம் பார்த்து பேசுங்க. இந்த மேனேஜருக்கு அறிவே கிடையாது அப்படின்றத மேனேஜர் பின்னால் நின்று கேட்குற நேரத்தில் பேசக்கூடாது. அக்கம் பக்கம் பார்த்து பேச வேண்டும், சற்று நிதானமாக பேச வேண்டும். மூஞ்சில் அடித்த மாதிரி சில நேரங்களில் படபடபடன்னு நீங்கள் பேசிடலாம். ஏன்னா 2ல் கேது இருக்கார் இல்லையா, அதனால் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் உங்களுடைய விஷயங்களை கையாளுங்கள், அது ரொம்ப முக்கியம். இப்போது 2ஆம் பகுதி பார்க்கலாம் சிம்மத்துக்கு. இரண்டாம் பகுதியை நான் பார்த்தேன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இது நல்ல ஒரு காலமாகத்தான் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதனான சூரியன் உங்கள் ராசிக்குள்ளேயே வர்றார்.
இதில் ஒரு சின்ன வில்லங்க இருக்குது. சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது, நேராக ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அதனால் என்ன நடக்கும்னா, சில நேரங்களில் நம்ம ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப் எடுப்போம். உதாரணத்துக்கு எங்கள் ஆஃபீஸில் எங்கள் மேனேஜர் இருக்கார். ஒரு மாதிரியாக நான் அட்ஜஸ்ட் பண்ணி போயின்னு இருக்கேன். இப்போ நான் அவரை நேருக்கு நேர் பார்க்குறேன், ஒரு மாதிரி முட்டின்ட்டேன். இன்னுமே அவர் மூஞ்சியை நான் பார்க்க முடியாது, என் மூஞ்சியை அவர் பார்க்க முடியாது. இப்படி ஒரு எம்பராசிங் சூழல்கள் உருவாகலாம். இதற்கு காரணம் சூரியன், உங்கள் ராசிநாதனான சூரியனும் சனியும் நேருக்கு நேர் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. கவனமாக இருங்க. தேவையில்லாமல் யாரையும் don't rub people on the wrong side. கொஞ்சம் கவனமாக பேசுங்க, கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக இருங்க. இதை மனசில் வச்சுக்கணும். ஏன்னா பிளானட் சில விஷயங்களுக்கு உங்களுக்கு அந்த மாதிரி என்விரான்மெண்ட்டு, அது மாதிரியான ஒரு சூழலில் உருவாக்குறது. அந்த சூழலில் நான் கவனமாக இருக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். அப்போ அந்த ஒரு டெட்டர்மினேஷன், அந்த ஒரு அவேர்னஸ் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருப்பீங்க. ஸோ கவனமாக செயல்படுங்க. தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரையில் சிறப்புகள் இருக்கிறது. உங்களுக்குன்னு ஒரு மெரிட்ஸ் இருக்குது, அதை யாரும் டினை பண்ணவே முடியாது. இந்த ஒரு காரியத்தை 100க்கு 100 ஒரு ஆள் சரியாக செய்கிறான்னா அது நீங்கள் தான். அதனால் தைரியமாக செயல்படுங்கள். இந்த மாதத்தில் முக்கியமான ஒரு விஷயம் self confidence. Don't lose your self confidence. Secondly, பேசும்போது தேவையானதை பேசுங்க. அதுக்குன்னு தேவையானதை பேசக்கூடாது சொல்ல. ஒரு தனிப்பட்ட தாக்குதல் இல்லை ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு கமெண்ட்ஸு, அதை பேசாமல் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை ஒருத்தர் தப்பாகவே செய்கிறார், அவர்கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் தப்பாக செஞ்சுருக்கீங்க, அது கரெக்ட் பண்ணுங்கன்ட்டு. ஏன் உன்ன மாதிரி பைத்தியக்காரன்லாம் வச்சுட்டு எப்படா நான் வேலை பார்க்குறதுன்னு கேட்காதுங்க. இதுதான் வித்தியாசம். ஸோ கொஞ்சம் கவனமாக பேசுங்க. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய மாதம், நல்ல மாற்றங்களை தரக்கூடிய மாதம். இதை கவனத்தில் வச்சுங்க. படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையில் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். வெளிநாட்டு பயணங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஃபாரின் யூனிவர்சிட்டி போக முடியும். அதே போல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கும். ஆனால் நிச்சயதார்த்தம் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் அந்த முகூர்த்த நாளில் கொஞ்சம் தள்ளி போகலாம். இவ்வளோதான் வித்தியாசமே தவிர எதுவுமே டினையல் இல்லை. சம் டிலேஸ், சில பர்சனலாக சில நடக்க வேண்டிய சில நல்ல காரியங்களை கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனால் அது கைவிடப்பட்டதுன்னு நினைக்க வேண்டாம். ஸோ இதை மனசில் வச்சுங்க. நல்ல மாதம். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும்.
சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.